வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. உயிரே கடவுள் என்ற புத்தகத்தினுடைய கரு மற்றும் கருத்தாக்கத்தை தொடர்ந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் மூன்றாவது பாகம் நம்ம பார்க்குறோம் இன்றைக்கி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த புத்தகம் அதை எழுதிய நம்முடைய ஞானகுரு வேணுகோபால் சுவாமி அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த விடயங்களை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நேற்றைய பதிவில் பார்த்ததனுடைய தொடர்ச்சி அன்றைக்கி இருக்குது. இப்போ தான் முதல் முறையாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதனுடைய முதல் பகுதியிலேருந்து நீங்கள் பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டில் உயிரே கடவுள் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் அது இருக்கும். நீங்கள் அதை எடுத்து உங்களுக்கு வசதியாக பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா முக்கியமான செய்திகள் உங்களோடு பகிரப்படும் பொழுது அந்த தகவல்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து சேர அது உதவியாக இருக்கும். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறேன்னா, நான் வீட்டுக்கு வந்தப்போ பல சிந்தனையோடு வந்துகிட்டே இருந்தேன். இந்த பித்து பிடித்தவர் ஒரு வேளை மகானாக இருப்பாரோ அப்படின்னு கூட நினச்சிட்டே வந்தேன். வந்ததும் விபூதியை வந்து என்னுடைய மனைவியினுடைய உடலில் பூசிட்டு எலுமிச்சம்பழத்தை பிழிந்து சாற்றை குடிக்க பண்ணேன். இரு கால்களும் உணர்ச்சியற்ற நிலையில் இருந்த என் மனைவி வந்து மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா கால் விரல்களை சிறிது அசைக்க ஆரம்பித்தாள். சுயநினைவில்லாத என்னுடைய மனைவி கண்விழித்து எனக்கு பசிக்கிறது என்று வாய் திறந்து கேட்க எனக்கும் என் குழந்தைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷமாக இருந்துச்சு. இதை வந்து இந்த பித்தரை போன்று இருந்த அந்த மகான்கிட்ட சொல்லணும் அப்படின்னு அவளோட தேட போனேன். ஆனால் அவரை எங்கே தேடியுமே என்னோடய கண்ணில் அகப்படவே இல்லை. அவருடைய தேடும் படலம் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் தேடிட்டே இருந்தேன். என் மனைவியும் இந்த ஒரு மாதத்திற்குள் ஒரு நல்ல குணமாகி எழுந்து உட்காரவும் ஓரளவு நடக்கிறதுக்கும் அந்த அளவுக்கு தயாராகிவிட்டால். பழனி முழுவதும் நான் அலைஞ்சு திரிஞ்சேன். ஆனால் அவரை கண்டுபிடிக்கவே இல்லை. ஒரு நாள் கடை வீதியில் உள்ள தெருமுனையில் அந்த மகானை பார்க்கணும் அப்படின்னு ஏக்கத்தோடு நின்றுட்டு இருந்தேன். பக்கமாகவே பார்த்து கொண்டிருந்தேன். திடீர்னு யாரோ என்னை பின்னாலேருந்து என்னை தொட்டு என்னை தேடினாயா அப்படின்னு குரல் கேட்டது. திரும்பி பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். அதே நேரத்தில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தேன். ஏன்னா நான் அங்கே யாரை தேடிட்டு இருந்தேனோ ஒரு மாதமாக அந்த மகானே அங்கே நின்றுட்டு இருந்தார். உடனே அவர் எனக்கு தேநீர் வாங்கி கொடு அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் அவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. இந்த முறை அவர் வந்து என்னை வாங்கி கொடு அப்படின்னு சொன்னார். நான் வேறு ஒன்றுமே பேச முடியலை. நான் தேநீர் வாங்கி கொடுத்தேன். தெருவில் போவோர் வருவோரையெல்லாம் கூப்பிட்டு அவர்களுக்கெல்லாம் தேநீர் வாங்கி கொடு அப்படின்னாரு. இப்படி ரூபா 10 ரூபாய்க்கு நான் வாங்கி கொடுக்குற வரைக்கும் அது மாதிரி செஞ்சார். போதும், இனிமேல் உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். நானும் வாங்கிட்டு ரெண்டு பேரும் தேநீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குடித்தோம். இதையெல்லாம் தேநீர் கடைக்காரர் பார்த்து விட்டு இது ஒரு காரிய பைத்தியம் அப்படின்னு சொன்னார். அந்த மகான் ரொம்ப கோபம் வந்துட்டு உடனே கல்லத்தை அந்த கடையில் வீசி எரிந்து கடையில் உள்ள ஜாமான்களை எல்லாம் எடுத்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. தேநீர் கடைக்காரர் இவர் அடிக்க முயற்சி பண்ணப்போ நான் உடனே அதை தடுத்துட்டு உங்களுடைய பொருளோட அளவு என்னவோ கிரயம் என்னவோ அதை நான் தந்துடுறேன், அவரை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னேன்.
இப்போ இதோட இந்த நிகழ்வை முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து எனக்கு உபதேசம் கொடுத்தார். என்னென்ன உபதேசாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை ஒரு நாள் வந்து அவர் என்ன பண்ணார்னா, பெரிய நாயகி அம்மன் கோயிலுக்கு அருகில் ஒரு தெப்பக்குளம் இருக்கு இல்லையா, அங்கே அழைச்சிட்டு போனார். அங்கே என்னை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா, என்னை நம்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்கிறதெல்லாம் நீ செய்வியா அப்படின்னு கேட்டார். செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இந்த சொல் மாற மாட்டில்லை என்றைக்குமே அப்படின்னு என்னை கேட்டுட்டார். இல்லைங்க, நான் எப்பயுமே மாற மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். சரி, அப்போ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பேரில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில், அந்த கோயிலுக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே நான் பழனியில் இருந்தாலும் இந்த சின்ன கோயிலை நான் பார்த்ததே இல்லை, வேறு எங்கேயுமே இந்த பெயரை நான் பார்த்ததும் இல்லை. அந்த விநாயகர் விக்கிரத்தினுடைய சில விவரத்தெல்லாம் எனக்கு சொல்லி அடுத்து பெரிய நாயகி அம்மன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போனார். அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி விக்கிரகத்தை காண்பிச்சு பூமிக்கும் இந்த தட்சிணாமூர்த்திக்கும் தொடர்புபடுத்தி ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றா காண்பிச்சு அதுக்குரிய விளக்கங்களை எல்லாம் சொல்லிகிட்டே வந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா தூப கம்பத்தின் பக்கம் நின்று கம்பத்தினுடைய நிலையும் அதனுடைய அது எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிற நோக்கத்தை பற்றியும் சொன்னார். அப்புறம் அங்கேருந்து மாரியம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் மாரியம்மன்னா யார் அந்த விவரமெல்லாம் எனக்கு அப்படியே சொல்லிகிட்டே வந்தார். அந்த சிலை அமைத்ததனுடைய நோக்கத்தையும் விவரமாக சொன்னார். அன்னைக்கு மதியம் ஹோட்டலில் தயிர் சாதம் வாங்கி கொடுத்து சாப்பிட சொன்னார். நான் மீண்டும் என்ன பண்ணேன்னா சென்று அந்த திஷ்ட தெய்வங்களை எல்லாம் காண்பித்து அதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை எல்லாம் விளக்கம் தந்தார். அப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி மாலை 6 மணி ஆகிட்டு பிறகு என்னோடய வீட்டுக்கு போக சொல்லிவிட்டு 7 லட்டுகளை வாங்கி கொடுத்து இது எல்லோரும் என்னோடய குழந்தைகளுக்கெல்லாம் கொடு அப்படின்னார். சரி, மறுநாள் காலை 8 மணி அளவில் நாங்கள் எங்கள் தெருவில் உள்ள மின்சார கம்பத்தில் வந்து கல்லை கொண்டு தட்டி என் பேரை வந்து சொல்லாமல் தெலுங்கு ராஜ்யம் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கொண்டே இருந்தார். இதை நான் கவனிக்கவே இல்லை. ஏற்கனவே கல்லை கொண்டு கம்பங்களை தட்டி அலோ என்று சொல்லிட்டு 800, 1000, லட்சம், கோடி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். ஏதேதோ பேசிகிட்டே கம்பத்தை தட்டுறது அவருடைய வழக்கம். நான் வீட்டிலேருந்து எதிர்பாராமல் வெளில வந்தப்போ என்னை பார்த்து டேய் தெலுங்கு ராஜ்யம் அப்படின்னு கோபமாக திட்டிய பின்பு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அது என்னை தான் கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையிலேருந்து என்னை திட்டுறதுன்னா தெலுங்கு ராஜ்யம் அப்படின்னும் விஷயங்களை பேசுகிறதா இருந்தால் என் பேரை சொல்லி கூப்பிட ஆரம்பித்தார். நான் அங்கேருந்து என்னை பழனி மலைக்கு கூட்டிகிட்டு போய் அந்த மலையுடைய தன்மையெல்லாம் சொன்னார். மலையே நாங்கள் சுற்றி வந்தோம், ஒரு முறை சுற்றி வந்துட்டோம். அப்புறம் மலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொடைக்கானல் மலை தொடர்ச்சிக்கு அடிவாரத்துக்கு என்னை அழைச்சிட்டு போனார். அங்கே ஒரு மரத்தடி நிழலில் 2 பேருமே அமர்ந்திருந்தோம். சரி, கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தோம். நான் தமிழில் பேசிகிட்டே இருக்கேன், ஆனால் அவர் பேசுகிற பாஷை எனக்கு புரியவே இல்லை. நான் சொன்னது புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டார். நான் ஒன்றும் புரியலை அப்படின்னு சொன்னேன். அந்த புரியாத பாஷையிலேயே அவர் பேசிகிட்டே இருந்தார். அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் பேசுகிற பாஷையினுடைய அர்த்தம் புரிய ஆரம்பிச்சிது. போகரை பற்றி சொன்னார். அவர் போகருக்கும் முருகன் சிலைக்கும் ஏன் அதை செஞ்சாங்க, என்னென்ன பொருள்லாம் எடுத்துக்கிட்டாங்க அதையெல்லாம் சொன்னார். அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா திடீர்னு அவரே பசிக்குதான்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு நான் சொன்னேன். உடனே காட்டுக்குள்ளே போய் ஏதோ பச்சளைகள்லாம் பறிச்சுட்டு வந்து அதை கொடுத்து சாப்பிட சொன்னார். தண்ணியை குடிச்சோன்னே அந்த பசி அடங்கிடுச்சு. இப்போ வந்து சூரியனுக்கும் பழனி முருகனுக்கும் சிலைக்கும் உள்ள முருகரை வணங்கக்கூடிய மக்களுக்கும் தொடர்புபடுத்தி பல விவரங்களை சொன்னார். மக்களுக்கும் முருகன் சிலைக்கும் போகருக்கும் தொடர்புபடுத்தி பல முக்கிய விவரங்களை சொல்லிகிட்டே இருந்தார். இது எல்லாமே காட்சிகளாகவும் உணர்வுபூர்வமாகவும் எனக்கு செயல்படுத்தி காட்டினார்.
போகர் வந்து முருகன் சிலையை செய்ததனுடைய நோக்கத்தை சொல்லி விளக்குனார். இந்த நிலையில் போகருடைய அரும்பெரும் உண்மை தத்துவங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். இது மாதிரி சொல்லி கொண்டு இருந்தப்போ மாலை மணி 4 ஆயிட்டுது. காட்டுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போனார். அங்கே போய் பல செடி கொடிகளை எல்லாம் கைகளில் பிடிச்சி என்னை வந்து அதை நுகர்ந்து பார்க்க சொன்னார். ஒரு மணி நேரம் பலதரப்பட்ட செடி கொடிகளை எல்லாம் நுகர்ந்த பின்பு வீட்டிற்கு போகலாம் அப்படின்னார். ஏன் இதற்கு இந்த செடி கொடிகளை நுகர செஞ்சார் அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த விவரம் தெரிந்து கொள்ளவும் பயம். வீட்டுக்கு வந்து இரவில் தூங்கும்போது தான் பேரானந்த நிலையே எனக்கு கிடச்சிது. மறுநாள் காலையில் வழக்கம் போல் 8 மணிக்கு கம்பத்தை கல்லால் தட்டுற சத்தம் கேட்டு நான் வீட்டிலேருந்து வெளில வந்தேன். பரிபாஷையில் போகலாமா அப்படின்னாரு. நான் சரி அப்படின்னு சொல்லிட்டேன். ஒவ்வொரு தெருவிற்கும் நடத்தியே கூட்டிகிட்டு போனார். அப்போ என்ன சொன்னார்னா, ஒரு சில வீட்டுக்கு முன்பு நின்று பரிபாஷையில் சுட்டி காட்டி கவனித்து பார்த்துக்க இவங்களை அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தார். இந்த தெருவில் உள்ள எல்லா வீடுகளுக்கும் அழைச்சிட்டு போனார். ஒவ்வொன்றா சொல்லி சொல்லியே காமிச்சிட்டே வந்துட்டு இருந்தார். அப்போ ஒரு மரத்தடியில் 2 பேரும் போய் அமர்ந்தோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் சுட்டி காமிச்ச வீட்டில் உள்ளவங்களாம் பேரை சொல்லி இவங்கெல்லாம் என்னிட்ட வந்து வித்தைகள் கற்றுக் கொடுக்கும்படி கேட்டுட்டாங்க. எனக்கு பல ஆசைகளை எனக்கே காமிச்சாங்க. அப்புறம் இந்த வித்தையை கற்றுக்க விரும்பினவங்க சில மருந்துகளுடைய மூலத்தை கற்றுக் கொடுத்தா தான் வேண்டிய வசதி வாய்ப்புகள்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் அங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் அரை பைத்தியமாக நடித்தப்ப சில குடும்பங்களில் வந்து கடும் நோய்வாய்ப்பட்டு வேதனை கொண்டிருக்க ஒருவருக்கு மருந்து கொடுத்து இப்போ உபச்சாரமும் விருந்தும் வரவேற்பும் புகழாரமும் இருக்கும். ஆனால் நோய் தீர்ந்தோன்னு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஒரு தடவை சும்மா போனால் முகம் சுளிப்பாங்க, மறுமுறை போனோன்னா பைத்தியம் வந்துட்டு அப்படிம்பாங்க, தொல்லை கொடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கதவுல வந்து சாத்துவாங்க, குழந்தைகள்லாம் இருக்குது பயப்படும் அப்படிம்பாங்க. இப்போ நேரம் இதுமாரி வெளியில் சென்றுட்டு திரும்புவாங்க. சிலர் என்னை பார்த்தோன்னே பைத்தியம் வந்துட்டுதுன்னு கதவை முடிக்குவாங்க. இப்போ தான் எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் சொல்லி மனிதருடைய குணங்களை புரிய வைத்தார். அப்போ தான் அந்த சமயம் வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து எறும்பு புற்று இருந்துச்சு. அதை நான் முதல்ல கவனிக்கலை. ரொம்ப நேரம் உட்காந்துருந்தனால என்னுடைய கால்கள் வந்து வலிச்சும் போது வேகமாக நீட்டுனா அப்போ அந்த எறும்பு புற்றில் வந்து அந்த கால் பட்டு அந்த எறும்புகள் கடித்த உடனே நான் அதை கசக்கி விட்டுட்டேன். அப்போ இறந்துட்டுது. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த எறும்பு வந்து எறும்போட உயிர் வந்து என் சுவாசத்தால் ஈர்க்கப்பட்டு என் உடல் முழுவதும் சேர்வதை எனக்கு சுட்டி காட்டினார். அதுமாரி எறும்பு கோபத்தோடு கடிச்சோன்னே நீ கோபத்தோடு அதை கசுக்குன்னு இல்லை, அப்போ அது உடலோட நீ இருக்கிறதுனால எறும்போட உயிர் வந்து உன் உடலில் வந்து சேர்ந்துட்டு உன் ரத்தத்தில் கலந்துட்டு அது வந்து அமிலம் வித்தாக மாறி வித்துலேயும் கலந்து விடுகிறது. வித்து வந்து ஆற்றலுடைய சக்தி. அப்போ எறும்பினுடைய உயிரில் எறும்பின் உடல் சக்தியின் அனைத்து ஆற்றலும் உயிரின் ஈர்ப்பில் ஆத்மாவாக இருந்துட்டு இருக்க அணுக்கள் வந்து உன்னுடைய குழந்தையாக பிறக்கப் போகும், அணு சிசுக்கள் வளரப்போகுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து பிறகு எறும்பு புற்றிலேயே உட்கார வைத்து கண்களை மூடிக்கொண்டு என் உடலுக்குள் என்ன நடக்குதுன்னு பாருன்னு சொன்னார். அவர் சொன்னபடி சிறிது நேரத்தில் எனக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்ச்சிகளை எல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது. எறும்புகள் சாரசாரையாக என் உடம்பில் மொய்க்க ஆரம்பித்து விட்டது. எறும்புகள் உடலில் ஊறும் பொழுது என் உடலின் உணர்வுகள் எவ்வாறு இயங்குகின்றதுன்னும், என்னை எறும்புகள் கடிக்கும் பொழுது எவ்வாறு என் கைகள் என்னை அறியாமல் எறும்பை தேய்த்து நசுக்குகிறது அப்படின்னும், நசுக்கிய எறும்பின் உயிர்கள் என் சுவாசத்தின் ஈர்ப்பில் எவ்வாறு கலக்கிறது அப்படிங்கிறதையும் உடலில் ஊர்ந்து கொண்டிருக்கும் மற்ற எறும்புகள் தன் உணர்வின் ஒளி எழுப்பி ஒன்றுக்கொன்று புரிந்து செயல்படுவதை உணர்த்தினார். இதை போலவே பல நிகழ்ச்சிகளை காட்சியாகவும் உணர்வுகள் மூலமாகவும் எனக்கு காமிச்சார். பல அற்புதங்களை செஞ்சு காட்டினார். பின்பு ரொம்ப நேரமாயிடுச்சு, வீட்டுக்கு உன் மனைவி திட்டிகிட்டு இருப்பா, வா போகலாம் அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டார். அப்போ வந்து நீ என்னெல்லாம் தெரிந்துக்கிற உண்மையில் யார்கிட்டையும் போய் எந்த காரணத்தை கொண்டு சொல்லாத, சொன்னால் உன்னையும் பைத்தியம்னு சொல்லி கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். அடுத்த நாள் நாளை இரவு 12 மணிக்கு வந்து கூப்பிடுவேன், நீ சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்குள்ளே நான் போயிட்டேன். அவர் வேறு பக்கம் போயிட்டார். ஊருக்குள்ளே போகும்போது அவரோட நான் சேர்ந்து போகிறத பார்த்துட்டு நிறைய பேர், நீ என்ன இப்படி இருக்கிற, அவர் வந்து எந்த வேலையும் செய்யாமல் கடையை திறக்காமல் உங்கள் மாமனார் இறந்தது கூட கவலை இல்லாமல் இருக்கிறியே அப்படின்னு சொல்லி எல்லோரும் புத்திமதி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்தால் என்னுடைய மாமியார் அவங்க ஒரே புலம்பலாக புலம்பிகிட்டே இருந்தாங்க. இப்படியே அந்த நிகழ்வு அப்படியே போயிட்டே இருக்குது. நாளைக்கு அடுத்த தலைப்பில் பார்க்கலாம். நன்றி. உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi.